விடவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும் என்று நம்மை கொண்டு நினைத்திருக்கிறாரோ அதை அவர் நிச்சயமாக செய்து முடிப்பார். அது வரைக்கும் நம்மளை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? விடவே மாட்டார். இன்னொரு தடவை பார்த்தீங்கன்னா சிங்கம் கரடி வந்துட்டு, கரடி பார்த்தீங்கன்னா பயங்கரமானது. அதில் மாட்டினவனா சில நேரத்தில் அந்த டிஸ்கவரி சேனலில் கரடி கடித்தவங்களாம் காமிப்பாங்க, பேட்டி எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா கண்ணுங்கெல்லாம் போயிருக்கும், மண்டங்கள்லாம் போட்டு பயங்கரமாக ஆயிரும். அப்படியாப்பட்ட ஒரு பயங்கரமான கரடி ஆட்டை தூக்கிட்டு போயிட்டு, ஆட்டை தூக்கிட்டு போயிட்டுங்க. உடனே தாவீது பார்த்தாரு, அப்பா கரடியா, அம்மா ஐயோன்னு பயப்படல. கரடிக்கு பின்னாடி போய் கரடியை காலி பண்ணிட்டு கொண்டு வந்துட்டார். ஆட்டை பத்திரமா கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. இதுதான் பாருங்க, நல்ல மேய்ப்பன் பின்னாடி நீங்க போனீங்கன்னா, அவரோடு கூட நீங்க நடந்தீங்கன்னா, உங்களை சிங்கம் தூக்கிட்டு போனாலும் சரி, உங்களை கரடி தூக்கிட்டு போனாலும் சரி, கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டு வந்து விடுவார். ஹல்லேலூயா. இதை அறிந்த தாவீது தான் சொல்றாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், சொல்லுங்க எல்லாரும், பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன்.